ஒருத்தரை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து கொங்கு மண்ணிலிருந்து வந்த ஒரு ஃபேண்டசி ஃபேக்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். அது ஏலியன் மிஷனாக இருந்தாலும் சரி, டைம் மிஷினாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு ஹிஸ்ட்ரி படைக்கக்கூடிய நம்முடைய ரவிக்குமார் அவர்களை மேடைக்கு அழைப்பதற்கான தருணம் இது. எஸ், அவரோடு இணைந்து இந்த மேடைக்கு நம்ம அழைக்க போகிறவர். இவர் வந்து ஒரு தீர்க்கமான வெற்றி மூலமாக தமிழ் சினிமாக்குள்ளே வந்தவர். அதுக்கப்புறம் நம்ம தலை சொல்கிற மாதிரி ஒவ்வொன்றையும் தானே செதுக்கிக்கிட்டவர். அப்படி செதுக்கிக்கிட்டதுனால இன்னைக்கு அவரை வச்சும் இயக்கிட்டு இருக்கக்கூடிய ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களை மேடை கலைப்பதற்கான தருணம் இது. எஸ்.
ಎಜುಕೇಶನ್ ಬಿಡೋದು.
அனைவருக்கும் வணக்கம். சிவிகுமார் சார் படம் எடுப்பார், ஆடியோ லான்ச் பண்ணுவார், ட்ரீட் வைப்பாருங்கிறது ஒரு 2013 அந்த காலகட்டங்களில் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு டைம் ட்ராவல் பண்ண மாதிரி தான் இருக்குது. திரும்ப எனக்கு 10 ஆமாம் கண்டிப்பாக இருக்கும். சார்கிட்ட கேளுங்க. அது மாதிரி இது தொடர்ச்சியாக சார் வந்து அவர் ரொம்ப பிடிச்ச விஷயம்னா ஒரு அறிமுக இயக்குநர்களை வந்து நம்புவார். ஒன்றன் ஒன்றா இருக்கும் அவரோட நம்பிக்கை, வேறு எங்கேயுமே போகாது, வேறு யார் சொல்கிறதையும் அவர் கேட்க மாட்டார். டைரெக்டாக அவர் ஒரு நம்பிக்கை வச்சாருன்னா அந்த படம் முடிகிற வரைக்கும் ஸ்ட்ராங்காக அந்த நம்பிக்கை வைப்பார். நான் பண்ண என்னுடைய முதல் படம் வந்து அவருடைய நம்பிக்கையினால் மட்டும்தான் உருவாச்சு. ஏன்னா அந்த கதையை நான் சொல்லும்போது நிறைய பேருக்கு வந்து ஒரு விதமான ஒரு நம்பிக்கையின்மை இருந்துச்சு அந்த டைமில். ஆனால் சார் வந்து ரொம்ப தீர்க்கமாக நம்பி, இல்லை நிச்சயமாக அந்த படம் நல்லா வரும் ரவி, நல்லா இருக்குன்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்து என்னை ஊக்குவிச்சுக்கிட்டே இருந்தார். நிச்சயமாக அவர் அந்த வாய்ப்பை வந்து அவர் என்னை சுத்த விடா, நான் சுற்றலை அந்த கதையை எடுத்துக்கிட்டு எங்கேயுமே நேராக வந்து நான் சூதுகம்ல ஒர்க் பண்ணேன், நலன் சாரோட அசோசியேட்டாக. நிச்சயமாக அந்த படம் நடக்கிறதுக்கும் நலன் சாருக்கு தான் என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் அங்கே சொன்ன மாதிரி நான் சூதுகம் ஒர்க் பண்ணிட்டு டைரெக்டாக என்னை வந்து என் கூட பேசி சார் வந்து நான் சொன்ன சின்ன ஒன்லைன்லேருந்தே ஒரு ஆழமான நம்பிக்கையை, நான் கொஞ்சம் சோர்வடைஞ்சால் கூட ரவி என்னாச்சு என்னாச்சு குயிக் குயிக்னு சொல்லிட்டு எனக்கு கிட்டத்தட்ட விரட்டி அந்த ஸ்கிரிப்டை முடிக்க வச்சார். நிச்சயமாக அதை வேறு எந்த தயாரிப்பாளரும் அப்படி செய்வாங்களான்னு தெரியாது. அவர் அந்த வச்ச நம்பிக்கை, அந்த வெற்றி எல்லாமே எனக்கு வந்து அவர் வச்ச நம்பிக்கை நம்ம காப்பாற்றிட்டேங்கிற ஒரு சந்தோஷத்தை தான் கொடுத்துச்சு. அது போலவே அவர் அடுத்தடுத்த எல்லா இயக்குநர்களுக்கும் அவர் அதே தான் செய்கிறாரு. அந்த நம்பிக்கையை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கார். புதுசாக வர எல்லா இயக்குநர்களுக்கும் அது கொடுக்குறாரு, புதுசாக வர டெக்னீஷியன்ஸுக்கும் அவர் கொடுக்குறாரு. ஸோ அங்கே போயிட்டு வரும்போது நம்ம வந்து ஒரு கான்ஃபிடெண்ட்டாக நம்ம பின்னாடி எதையும் எதிர்கொள்கிறதுக்கான ஒரு நல்ல தைரியத்தையும் அவர் கொடுத்துருக்காருன்னு நான் சொல்லுவேன். நிச்சயமாக அந்த காலகட்டங்களை மறக்கவே முடியாது. அந்த படம் உருவாக்கம் அது சார்ந்த எல்லா விஷயங்களும் எப்போ நினைவு இருந்தாலும் ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான தருணமாகவே இருக்கும். அது போக அர்ஜுன் வந்து முண்டாசுப்பட்டியில் ஒர்க் பண்ணார். கிட்டத்தட்ட 2010 4 அந்த டைம்லேருந்தே அவர் நல்லா தெரியும். தொடர்ச்சியாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பார், சோர்வடையாமல் எல்லாருடைய கதைகள்லையும் போய் பங்கெடுத்துக்குவார். என்னுடைய கதை டிஸ்கஷன்லேயும் வருவார்.
ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருப்பார் சதா. ரொம்ப ஒரு மாதிரி அந்த அவருடைய அந்த ஸ்பான்டனிஸாக அவர் பேசக்கூடிய அந்த கதை உருவாக்கத்தில் பேசக்கூடிய விஷயங்கள் தான். அவர் வந்து இப்போ ஒரு முதல்ல இதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணியிருக்காரு, யங் மங்சங்னு. அந்த படம் வந்து இன்னும் வெளியாகிறதுக்கு சில தாமதங்கள் ஆயிருக்கு. இருந்தால் கூட மனம் தளராமல் அடுத்த முயற்சியை வந்து செஞ்சு அடுத்த படத்தோடு அவர் வந்து நின்றுருக்கிறதுங்கிறது அவருடைய மனம் தளராத முயற்சியை காட்டுதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அர்ஜுன் வந்து நிறைய பேருக்கு, நான் நிறைய பேருக்கு சொல்லுவேன், படம் தாமதமான குயிக்காக போங்க, அர்ஜுன் பாரு எப்படி டக்குன்னு அடுத்த படத்துக்கு மூவ் ஆகிட்டாருங்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கார். அந்த வகையில் அர்ஜுன் வந்து நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷன் தான் நான் சொல்லுவேன். ரொம்ப நல்ல நண்பர். அதுவாக இந்த படக்குழுவினர் மற்றவங்க எனக்கு பெரிய அறிமுகம் இல்லை. மற்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். தங்கம் சினிமாஸ் அவரும் சாரும் வந்து இப்போ இணைஞ்சு இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க. மேற்கொண்டு அவங்க நிறைய படங்கள் பண்ணுறதா இருக்காங்க. அத்தனை படங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி.
வணக்கம். சூதுகம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் பீஸாக வந்து வந்துச்சு. இன்னும் கூட ஞாபகம் இருக்குது, உதயம் தேட்டரில் வந்து அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ நான் பார்த்தேன். ஸோ சூதுகவும்ன்ற படம் வந்து நலன் சாரும் சிவி சாரும் பண்ணலன்னா எங்கள் அர்ஜுனுக்கு வந்து soodhu kavvum 2 வந்து கிடச்சிருக்காது. ஸோ அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு பெரிய thank பண்ணிக்கிறேன் சார் உங்களுக்கு. ஸோ அர்ஜுனுக்கும் எனக்கும் உள்ள ஒரு ட்ராவல் வந்து பிரபுதேவா சார்கிட்டேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. பாம்பேயில் ஃபஸ்ட்டு மீட் பண்ணோம். அன்னிலேருந்து ஒரு நல்ல ட்ராவல் போயிட்டுருக்கு. மார்க் ஆண்டனியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பார்ட் வந்து அர்ஜுன் வந்து ப்ளே பண்ணியிருக்காரு ரைட்டிங்கில். ஸோ மார்க் ஆண்டனியோட சக்ஸஸ் எனக்கு எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு வந்து அர்ஜுனுக்கும் அது போய் சேரும். ஸோ மார்க் ஆண்டனி தாண்டி இப்போது குட் பேட் அக்லிலையும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பார்ட் வந்து அர்ஜுன் ரைட்டிங் டீமில் இருக்கார். ஸோ இன்றைக்கி அர்ஜுனுக்காக தான் வந்தேன். Because CV sir கம்பெனியில் வந்து நிறைய டேரக்டர்ஸ் உருவாக்குனாங்க. ஆக்சுவலாக என் ஸ்கிரிப்டும் உள்ளே போயிட்டு வெளியே வந்தது, என்னை செலக்ட் பண்ணல அப்போது. So I wish soodhu kavvum2 great big success. Music director ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். விஸ்வநாத் கார்த்திக் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த டீமுக்கு வந்து என்னோடய வாழ்த்துக்கள். Thank you.
Thank you sir. கடவுளே கேட்டார் சார் நடுவில் நின்று. கடவுளே நன்றி. இல்லை இல்லை, ஏதாவது ஒரு அப்டேட் சொல்லுவீங்களா சார் சாருக்காக? சந்தோஷமா.
இந்த படம் இப்போ தான் போயிட்டுருக்கு, அதை பற்றி எதுவும் பேச முடியாது சார்.
Thank you sir.